அடே
மகராசலா இருக்கியே. நல்லா படிக்கணும்டா நீனு. பேசி பேசி பேசக்கூடாதுடா சாமி.
உங்கள் டப்பாலாம் எடுங்க, முடியாங்க. தம்பி கொடு, தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. கொடுத்துரு தம்பிகிட்ட கொடுத்துரு.
ஓ,
கொடு பேக்கை கொடு.
ஏ அவன் கட்சி இருங்க.
தம்பியை ஸ்கூல் பேக்கில் வச்சுக்கட்டும். லஞ்ச் பேக்கை கொடு அவன்கிட்ட.
எங் எங்கே பள்ளிக்கூடம்? இங்கே தானே? இவனுக்கு எங்கடி பள்ளிக்கூடம்?
என்னம்மா என்ன சாப்பாடு கொட்டிடாதீங்க.
உங்கள் சரி சரி
ஏ ஆ சரி, எக்கு சாதம் வைங்க. மூடு மூடு டப்பாவை
போய்
பார்த்துக்குங்க.
ஓப்பன் பண்ணிக்குவியா? ஏண்டி செல்லம், என்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சா? Okay okay, super super. முடிக்க தம்பி பத்திரமா பார்த்துக்கணும்டா ரெண்டு பேரும். ஆ
ஒரு தரம் விடாட்ட ஒரு தரம்
கர்ச்சீப்லாம் எடுத்து வச்சுட்டாரு. ஆ ம்
நான் பெரிய கிளாஸ்.
நீ என்ன கிளாஸ் போகிற?
வாப்பா
அடுத்த கிளாஸ் என்ன கிளாஸ் போகிற?
வரட்டும். சட்டை எடுத்தா ஓட்டுக்கிட்டு சாப்பிட்டு
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
பாப்பா ஃபஸ்ட்டு.
இன்னும் நேரம் இருக்கு பாரு.
இவங்க ப்ரீகேஜி போகிறாங்க.
நீ போட்டோ எடுக்க போதும் அம்மா
ப்ரீகேஜி.
சிப்பை திறப்பேங்க ஸ்கூலில் எப்படி சிப்பை திறப்ப?
போய் இது வேற உள்ளுக்கு வேற
மிஸ்ட்டை கொடுத்து திறந்துக்க.
அப்பத்தா, இதை எடுத்து மேலே வை.
ஆ வா, அழகாக திறக்கிறாரு.
அப்பத்தா, அதை எடுத்து பிள்ளையோட மேலே வை.
சரி, மிஸ்ட்டை கொடுத்து திறந்துக்க எல்லாத்தையும்.
எந்திரிக்கிற அம்முனி
என்ன ஆ ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போடி.
அம்மா எங்க
ஆ அப்போ ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு போயிடுறீங்களா?
சோறு கீழே இழுக்குது.
ஊஞ்சல் ஆடுது அந்த
தம்பி பாடுறி, ஒரு பாட்டு பாடுறி பாடுறி. சரி போ, நீ பாடாட்டி போ. அக்கா ரெண்டு பேர் பாட போகிறாளுங்க, நீ பாடுறா.
தீ எங்க தளபதி பேரை கேட்டா விசிலடி தீ எங்க தளபதி உங்க நெஞ்சில் அதிபதி வெடிச்சா வேகமே வா மலைய குட்டுக்குமே விடிய எதிரிகை வா என்ன எதுக்குமே ஸ்டார் மணிங்க ஸ்டார்.
தி பேரை கேட்டா விசிலடி. உங்க நெஞ்சில் அதிபதி மலை குட்டுக்குமே விடிய எதிரிகள் என்ன எதுக்குமே.
சூப்பர். வாவ், அழகா ஸ்கூலுக்கு கிளம்புற பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை.
டாட்டா பாய் பாய்.
அப்பு நல்லா படிக்கணும்.
ரெண்டு காதையும் பிடிச்சுக்கோ. ஆ போ, பாய் பாய்.
பாய் பாய். இங்கிட்டு போகலையா? குட்டி நாய்க்கு பாய் சொல்லிட்டு போகலையா? பா, குட்ட பையலுக்கு பாய் சொல்லு. விக்ரம் அண்ணனுக்கு பாய் சொல்லு. முத்தம் கொடுக்குது பாரு காலில், பயப்படாத. முத்தம் கொடுக்குது. நீ போயிட்டு வர வரைக்கும் இத்தனை முத்தம். உள்ளே போ.
அப்புறம் இப்ப வாய வச்சிருக்கோம்.
சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். ம் மெதுவாக இறங்க கொடுங்க, அப்போ தான் கொண்டு வரேன். என்னடி இவ்வளோ உழைப்பாளியாக இருக்க? திரும்பி பாய் சொல்லுடி குட்டிமா, திரும்பி என்னை பார்த்து ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு.
பூ வச்சு வாடுதே ஏ வெள்ளி வந்து வந்து தேடு ஏ மச்சா மச்சா போற போட்டா பட்டத்தை பாம்ப விட்டு போடு.
ஆ ஆ ஐ சூப்பர் டி, அடிச்சுக்கடி. சரி சூப்பர், போங்க உள்ள. அப்பா வரட்டும், எல்லாம் வச்சுட்டாளுங்க காருக்குள்ளே. நீ போய் வை உன்னோட பொருளை போகிறான். நீ உன் பேக் எடுத்து வை. தம்பிட்டு வாங்க பேக்கை. விழுந்துடாத. ஏய் ஏய் இரு இரு, வைக்கட்டும், பேக்கை வச்சுட்டு இருக்கா.
ஏய், என் பேக். ஏய் தூரம் பேக்ல
ஏய் உன்னை யார் அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்கிறது?
அத்தா தூரம் பேக்ல ஒண்ணுமே நான் எடுத்துறியா?
சரி வைக்கட்டும். அப்புறம் அவன் ஸ்கூல் போகிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இனிமேல் தான் ஸ்கூலில் புக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்டி செல்லம்? ஆ சரி ஏறி உட்காருங்க காருக்குள்ளே.
வா.
பாப்பா நிற்கிறா, அப்படி இறக்கக்கூடாது என்றைக்குமே. பாத்தியா கீழே உனக்கு அவ்வளோ சேட்டை பவனிக்காவுக்கு. திரும்ப அப்போ தான் எடுத்தார். எங்கிட்டு வா.
ஏய்
தலையில் கிளப்பி போட்டுக்காத. ஆ
அக்கா முன்னாடி உட்காந்துக்கோ.
அங்கே பார், பேக்கோட இது வெளியே தொங்குது பாருடா.
ஐயோ ஐயோ,
ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏறி வரேன். கையெடு கையெடு. போங்க உள்ளே ஏறுங்க.
தள்ளி போ.
அப்போ உள்ளே பொடி. சாவியெல்லாம் அங்கே வச்சுருந்து டாடி வர வரைக்கும் தொடக்கூடாது. கொடுத்துரு கொடுத்துரு அவன்கிட்ட.
ஸ்டார்ட் பண்ண ஏசி வரும்.
உள்ளே போப்பா நீ. தம்பி ஏறுப்பா,
அப்பா
உட்கார். வாடா பாரு, உன்னை அன்பு காட்டுது பாருடா. ஓடு. இதோட நாலாவது வாட்டி குளிச்சாச்சு, திருப்பி வெளியே வரான்.
போடுறா கோட்டை.
ஆ ஏய் ஜெயிச்சுட்டு வா, ஜெயிச்சுட்டு வா. நல்லா மாமூல் மாமூல், வெரி குட்.
குமாரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான் பாரு. இவனுக்கு ஏத்த இடம் இது இல்ல, ரேடியோ சிட்டி தான்.
ஏறுப்பா.
என்னது ரேடியோ சிட்டியா? அங்கேயும் கண்ணாடி உடச்சிட்டானா?
ஏறுப்பா. நான்
ஆ
போய்ட்றேன் மாமா.
அப்பா.
பவனிக்கு பாய்.
ஏன் எல்லோ கலர்ல?